கிறிஸ்துவுக்குள் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வார்த்தை உங்களோடு என்ற நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இந்த ADHISAYAM TVயின் மூலமாக நடைபெற்று வருகிற இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆம், பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இந்த நிகழ்ச்சிக்குள் கடந்து போவதற்கு முன்னதாக நாம் ஒரு நிமிடம் கூட ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள அன்பு பிதாவே, சர்வ வல்லமை உள்ள எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, தம்மை நம்பியிருக்கிறவர்களை அறிந்திருக்கிற தேவனே, ஆமை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. உம்முடைய வார்த்தைக்கு பயந்து நடுங்குகிறவரை நோக்கி பார்க்கிற கர்த்தாவே, இப்பொழுது உம்முடைய வார்த்தையை கேட்கும்படி ஆண்டவரே கடந்து வந்து நிகழ்ச்சியிலே பங்கெடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவருக்கும் இந்த நிகழ்ச்சி மிகுந்த ஆசீர்வாதமாக இருப்பதாக, விடுதலையை கொண்டு வரட்டும். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொன்ன வார்த்தையின்படி இதோ சத்திய வசனத்தை கேட்கிற வேளையில், சத்திய வசனத்தின் வெளிச்சம் உடைய பிள்ளைகளுக்குள் கடந்து வருகிற வேளையில் ஒரு பெரிதான விடுதலை உண்டாகட்டும். அர்ப்பணிக்கிறோம், எங்களோடு பேசும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம், பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் நல்லவர். இந்த நிகழ்ச்சியை பார்க்க கடந்து வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. வசனத்தின் மேல் வாஞ்சை உள்ள ஒவ்வொருவரையும் தேவனாகிய கர்த்தர் விடுவிப்பார். அவர் நாமத்தின் மேல் வாஞ்சையாயிருக்கிற அவனை விடுவிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் சங்கீதத்தில் 91 சொன்னது போல, இதோ வசனத்தின் மேல் வாஞ்சையாய் அவருடைய வார்த்தைக்காய் கடந்து வந்திருக்கிற காத்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்காய் கர்த்தர் பேசுவாராக. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, உலகத்தில் அநேக அடையாளங்கள் அநேக காரியங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு ஸ்கூலுக்கு ஒரு யூனிஃபார்ம் அடையாளமாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆம், அருமையான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவரும் தமது பிள்ளைகளை அடையாளத்தை கொடுக்கிறார். தம்முடைய ஜனத்திற்கு அடையாளம் கொடுக்கிறார். தம்முடைய பிள்ளைகள் யார் யாருக்கு கர்த்தர் அடையாளம் கொடுக்கிறார், அதை குறித்து இந்த நாளில் நாம் வேதத்திலிருந்து நாம் பார்ப்போம். அருமையான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் அடையாளப்படுத்துகிற மனுஷன் உண்மையாகவே பாக்கியவான். ஆண்டவர் யார் யாரை அடையாளப்படுத்துகிறார், எப்படிப்பட்ட நேரங்களில் அவர்களை கர்த்தர் அடையாளப்படுத்துகிறார். அருமையான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவருக்காக அடையாளங்களாக அற்புதங்களாக விளங்க விரும்புகிற ஒவ்வொருவரும் உண்மையாகவே பாக்கியவான்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆம், அருமையான தெய்வ பிள்ளைகளே, தேவன் அடையாளப்படுத்துகிற மனுஷன் யார்? முன் குறிக்கப்பட்டவர்களை கர்த்தர் அடையாளப்படுத்துகிறார். முன் குறிக்கப்பட்ட ஒவ்வொருவரையும் கர்த்தர் அடையாளப்படுத்துகிறார். உதாரணமாய் வேதத்தில் நாம் பார்க்கும்போது இயேசு கிறிஸ்துவின் தாயை ஆண்டவர் அடையாளப்படுத்துகிறார். இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு 700 வருடங்களுக்கு முன்னதாகவே ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக ஆண்டவர் அங்கு அவர் வார்த்தையை கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில் கூட நாம் இவ்விதமாய் அங்கு வாசிக்கிறோம். ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார். ஒரு கன்னிகை கர்ப்பவதி ஆவாள் என்று இயேசு பிறப்பதற்கு முன்னதாகவே இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி கிறிஸ்து பிறப்பதற்கு 700 வருடங்களுக்கு முன்னதாகவே அவர் கன்னிகையின் மூலமாய் பிறப்பார் என்பதை குறித்து தீர்க்க தரிசனமாய் உரைத்தார். ஆம், அருமையான தெய்வ பிள்ளைகளே, லூக்கா சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 31வது வசனத்திலே கூட, இதோ நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய் என்று சொல்லி மரியாளை குறித்து அங்கு தூதன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான தெய்வ பிள்ளைகளே, முன் குறிக்கப்பட்டபடி மரியாள் கர்ப்பவதியாகி குமாரனாகிய இயேசுவை பெற்றெடுக்கிறதை பார்க்கிறோம். மரியாளை தேசத்திற்கு கர்த்தர் அடையாளப்படுத்துகிறார். இவள் முன் குறிக்கப்பட்டவள், முன் குறிக்கப்பட்ட ஒரு பாத்திரம். இவளிடத்தில் தான் கிறிஸ்து பிறக்க வேண்டும் என்று அங்கு 700 வருடங்களுக்கு முன்னதாகவே உரைக்கப்பட்ட தீர்க்க தரிசனம் நிறைவேறும்படி இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடக்கிறதை நாம் பார்க்கிறோம். இப்படி இயேசு மரியாளிடத்தில் பிறக்கிறதை நாம் பார்க்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளை, பரிசுத்த ஆவியின் மூலமாக அவள் அங்கு கர்ப்பவதி ஆகுகிறதை நாம் பார்க்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் தம்முடைய வார்த்தையை நிறைவேற்றுகிறார்.
தம் அருமையான மரியாளை கர்த்தர் தேசத்திற்கு அடையாளப்படுத்துகிறார். இந்த மரியாள் ஒரு முன்குறிக்கப்பட்ட ஒரு பாத்திரம். அருமையான தேவ பிள்ளைகளே, எந்தெந்த தேவ பிள்ளைகள் முன்குறிக்கப்பட்டார்களோ அவர்களிடத்தில் கர்த்தர் தம்முடைய அடையாளத்தை வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறார். அவர்கள் மேல் கர்த்தர் ஒரு அடையாளத்தை போடுகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆம் பிரியமான தேவ பிள்ளைகளே, அடுத்து நாம் பார்க்கிறோம், தேவனுடைய மகிமைக்கு முன் இருப்பவர்களை கர்த்தர் அடையாளப்படுத்துகிறார். தேவ மகிமைக்கு முன்னால் யார் யார் கடந்து வர விரும்புகிறார்களோ அவர்களை கர்த்தர் அடையாளப்படுத்துகிறார். வாசிக்கிறோம் எண்ணாகமத்தின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரத்தில் 4வது வசனத்தை கூட நாம் வாசிக்கும்போது, அங்கே மோசே 12 கோத்திரத்தின் கோல்களையும் வாங்கி தேவனுடைய சந்நிதியில் வைக்கிறார். வைக்கும்போது அங்கு ஆரோனுடைய கோல் துளிர்க்கிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய வார்த்தை தேவ சமூகத்துக்கு முன்பாக கடந்து வரும்போது இங்கு ஆரோனுடைய கோல் துளிர்க்கிறதை பார்க்கிறோம். இந்த 17ஆம் அதிகாரத்தில் 8வது வசனத்தில் கூட நான் பார்க்கும்போது, மறுநாள் மோசே சாட்சியின் கூடாரத்திற்குள் பிரவேசித்த போது, இதோ லேவியின் குடும்பத்தாருக்கு இருந்த ஆரோனின் கோல் துளித்து இருந்தது. ஆம் பிரியமான தேவ பிள்ளைகளே, இங்கே நாம் 4வது வசனம் 5வது வசனங்களை நாம் வாசித்து பார்க்கும்போது, அவைகளை ஆசரிப்பு கூடாரத்திலே நான் உங்களை சந்திக்கும் ஸ்தானமாகிய சாட்சி பெட்டிக்கு முன்னே வைக்க கடவாய், அப்பொழுது நான் தெரிந்து கொள்ளுகிறவனுடைய கோல் துளிர்க்கும். இப்படி இஸ்ரவேல் புத்திரர் உங்களுக்கு விரோதமாக முறுமுறுக்கிற அவர்கள் முறுமுறுப்பை என்னை விட்டு ஒழிய பண்ணுவேன். பிரியமான தேவ ஜனமே, ஆண்டவர் அவருடைய சந்நிதிக்கு முன்பாக கடந்து வருகிற ஒரு மனுஷனுடைய கோலை, காய்ந்து போன ஒரு குச்சி, காய்ந்து போனது, ஒன்றுக்கும் உதவாதது, அந்த குச்சி ஆண்டவருடைய சமூகத்துக்கு முன்பாக, ஆண்டவருடைய சந்நிதிக்கு முன்பாக கடந்து வரும்போது அந்த குச்சியை கர்த்தர் துளிர்க்க பண்ணுகிறார். இது எதை காண்பிக்கிறது? அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் ஒன்றுக்கும் உதவாது என்று சொல்லி தள்ளப்படுகிற நிலையில் காணப்படுகிற நம்மை தேவ சமூகத்தில் வைக்கும்போது கர்த்தர் நமக்குள்ளே அங்கு நம்முடைய வாழ்க்கையில் ஒரு துவக்கத்தை உண்டு பண்ணுகிறவராய் இருக்கிறார். துளிர் விடுகிற அனுபவத்தை கர்த்தர் காண்பிக்கிறார். ஆம் அருமையான தேவ பிள்ளைகளே, இங்கே ஆரோனுடைய கோல் துளிர்க்கும் போது அங்கே இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளே இருக்கிறதான எல்லா முறுமுறுப்பையும் கர்த்தர் ஓய பண்ணுகிறார். இன்று கூட நம் தேவ சமூகத்துக்குள் கடந்து வரும்போது கர்த்தர் நம்முடைய வாழ்வை துளிர்க்கச் செய்கிறார். தேவன் நம்மை அடையாளப்படுத்த விரும்புகிறார். எந்த ஒரு மனுஷன் தேவனுடைய சந்நிதிக்கு முன் கடந்து வருகிறானோ, ஒருவேளை ஒன்றுக்கும் உதவாதவனாகவே இருந்தாலும், அது பிரயோஜனமற்றதாகவே இருந்தாலும், தேவ சந்நிதியில் கடந்து வருகிற வேளையில் கர்த்தர் அந்த மனிதனை அடையாளப்படுத்த விரும்புகிறார். கர்த்தர் அந்த மனிதனை மற்றவர்களுக்கும் முன்பாக தலை நிமிர பண்ணுகிறவராய் இருக்கிறார். ஆம் அருமையான தேவ பிள்ளைகளே, இன்னும் அந்த 10வது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, ஆரோனின் கோல் அந்த கலகக்காரருக்கு விரோதமான அடையாளம் ஆகும் பொருட்டு அதை திரும்பவும் சாட்சி பெட்டிக்கு முன்னே கொண்டு போய் வை. ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, எந்த ஒரு தேவ மனுஷன், தேவ பிள்ளை தேவனுடைய பிரசன்னத்துக்கு முன்பாக, அவருடைய உடன்படிக்கை பெட்டி ஆகிய தேவ மகிமைக்கு முன்பாக கடந்து வருகிறானோ அவனை கர்த்தர் துளிர பண்ணுகிறார். அடைய வாழ்க்கையை கர்த்தர் அடையாளப்படுத்துகிறார். கலகக்காரருக்கு முன்பாக, இதோ விரோதமாய் பேசுகிற ஜனங்களுக்கு முன்பாக, அற்பமாய் பார்க்கிற ஜனங்களுடைய கண்களுக்கு முன்பாக கர்த்தர் அவர்களை அடையாளப்படுத்துகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். இன்னும் நாம் வாசிக்கும் போது 1 ராஜாக்களின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை கூட நாம் பார்க்கும்போது அங்கே எலியா ஆகாப் ராஜாவுக்கு முன்பாக நின்று அவர் சொல்லுகிறார், தேவனுக்கு முன்பாக நிற்கிற நான் என்று சொல்லுகிறார். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற அந்த எலியா ஆகாப் ராஜாவை பார்த்து சொல்கிறார், என் வாக்கின்படியே அன்றி தேசத்தில் இவ்வருடத்தில் மழை பெய்வதில்லை, பனியும் பெய்வதில்லை. ஆமேன். எத்தனை ஒரு அற்புதமான வார்த்தை. தேவனுக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். ஆம், அருமையான தேவ பிள்ளைய, தேவ மகிமைக்கு முன்பாக, தேவ பிரசன்னத்திற்கு முன்பாக நிற்கிற ஒவ்வொரு மனிதனையும் கர்த்தர் அடையாளப்படுத்துகிறார். இந்த எலியா ஆகாப் ராஜாவுக்கு முன்பாக தைரியமாய் நிற்கிறார். தேசத்தின் ராஜாக்களோடு பேசுவதற்கு கர்த்தர் தைரியத்தை கொடுக்கிறார். தேசத்திலே கர்த்தர் இந்த எலியாவை அடையாளப்படுத்தி வைக்கிறார். ஆகாப் ராஜா இவரை பார்த்து பயப்படுகிறார். இந்த எலியாவின் வார்த்தையினால தான் தேசம் முழுவதும் பஞ்சத்தில் இருக்கிறது. இந்த எலியாவை எப்படி ஆகிலும் கொன்றுவிட்டால் தேசத்தில் மழை வரும், எலியாவை கொன்றுவிட்டால் தேசத்தில் பஞ்சம் நீங்கிவிடும் என்று நினைக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, எலியாவின் வார்த்தையின் படிதான் திரும்பவும் தேசத்தில் மழை வந்தது. எலியா ராஜாவினால் கனப்படுத்தப்படுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, எலியாவின் வார்த்தையை கர்த்தர் கனப்படுத்துகிறார். அவருக்கு முன்பாக நிற்கிறவர்களை, மகிமைக்கு முன்பாக நிற்கிறவர்களை கர்த்தர் கனப்படுத்தும்படி விரும்புகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அருமையான தேவ பிள்ளைகளை அடையாளப்படுத்துகிறார். தேவ மகிமைக்கு முன்பாக நின்ற இந்த எலியாவை கர்த்தர் அடையாளப்படுத்துகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை கூட நாம் வாசித்து பார்க்கும்போது, அப்பொழுது ஒபதியா போய் ஆகாப்பை சந்தித்து அவனுக்கு அதை அறிவித்த உடனே ஆகாப் எலியாவை சந்திக்க புறப்பட்டு போனான். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு ராஜா போய் ஒரு தீர்க்கதரிசியை சந்திக்க போகிறார். நாமெல்லாம் இந்த நாட்களில் தேசத்தில் ராஜாவை தேடி நாம் கடந்து போகிறோம், அதிகாரிகளை தேடி நாம் கடந்து போகிறோம், தலைவர்களை சந்திக்க நாம் கடந்து போகிறோம். ஆனால் இங்கேயோ எலியாவை தேடி அந்த தேசத்தின் ராஜா கடந்து வருகிறார். ஆகாப் ராஜா எலியாவை சந்திப்பதற்கு கடந்து வருகிறார். எப்படிப்பட்ட பாக்கியம் பாருங்க. கர்த்தர் அந்த எலியாவை அந்த தேசத்தில் அடையாளப்படுத்தி இருந்தார், அதிகாரப்படுத்தி இருந்தார். எலியாவின் வார்த்தையை அதிகாரப்படுத்தி இருந்தார். எலியாவுக்கு ராஜா பயப்படுகிற அளவுக்கு கர்த்தர் அவரை தேசத்தில் அடையாளப்படுத்தி வைத்திருந்தார். ஏன்? இந்த எலியா தேவனுக்கு முன்பாக நின்றது நிமித்தமாக தேவனால் அடையாளப்படுத்தப்பட்டார். பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்மையும் நாம் வசிக்கிற பட்டணத்தில், நாம் இருக்கிற தேசத்தில் ஆண்டவர் கனப்படுத்த, அதிகாரப்படுத்த விரும்புகிறார், அடையாளப்படுத்த விரும்புகிறார். அதற்கு நாம் தேவனுக்கு முன்பாக நிற்கிற ஒரு தேவ ஊழியர்களாய், தேவ ஜனமாய் நாம் இருப்போமானால் கர்த்தர் பெரியவன் சிறியவன் என்று பார்ப்பதில்லை, ஏழை பணக்காரன் என்று பார்ப்பதில்லை, படித்தவன் படிக்காதவன் என்று பார்ப்பதில்லை. அவருக்கு முன்பாக நிற்கிற தன்னை அர்ப்பணிக்கிற மனுஷன் யாராயிருந்தாலும் அவனை கர்த்தர் அடையாளப்படுத்த விரும்புகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அது மாத்திரமல்ல, அடுத்து ஒரு மனுஷன் யாரை கர்த்தர் அடையாளப்படுத்துகிறார் என்பதை பார்க்கிறோம். பக்தி வைராக்கியமாய் இருப்பவர்களை கர்த்தர் அடையாளப்படுத்துகிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, தானியேலின் புஸ்தகம் 1:8 கூட வாசித்து பார்க்கும்போது அங்கே தானியேல் என்ன சொல்லுகிறார்? நான் ராஜாவின் போஜனத்தினால் என்னை தீட்டுப்படுத்த மாட்டேன் என்று தனக்குள்ளே அவர் தீர்மானம் பண்ணி கொண்டார். கர்த்தருக்காக ஒரு பக்தி வைராக்கியம். பாபிலோன் தேசத்தில் உள்ள அந்த ராஜாவுக்கு கொடுக்கப்படுகிற ஆகாரமானது அந்த தேசத்தில் உள்ளதான விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டு அதை ராஜா புசிக்கிறார். ஸோ அந்த ஆகாரத்தை தான் அங்கு இருக்கிறதான பிரதானிகள் மாத்திரமல்ல எபிரேய வாலிபர்கள் இவர்களுக்கெல்லாம் அங்கு கொடுக்கப்படுகிறது. இதை அறிந்த தானியேல் தனக்குள்ளே ஒரு தீர்மானம் எடுக்கிறார். நான் ராஜாவின் போஜனத்தினால் என்னை தீட்டுப்படுத்த மாட்டேன், இந்த ராஜ போஜனத்தினால் என்னுடைய சரீரத்தில் நான் என்ன செய்ய மாட்டேன், பலனடைய மாட்டேன் என்று சொல்லி அவர் தனக்குள்ளே ஒரு தீர்மானம் எடுக்கிறார். கர்த்தருடைய நாமத்திற்காக பாபிலோன் தேசத்திலேயும் இந்த தானியேல் பக்தி வைராக்கியமாய் இருப்பதை நாம் பார்க்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் அவருக்கு வாழ்க்கையில் என்ன செய்கிறார்? தானியேல் 3:17 அந்த மூன்று புருஷர்களும் கர்த்தருடைய நாமத்திற்காக பக்தி வைராக்கியமாய் நிற்கிறதை பார்க்கிறோம். ஆகையால் கர்த்தர் அவர்கள் வாழ்க்கையிலே அருமையான தேவ பிள்ளைகளை தானியேலை தேசத்தின் மூன்றாம் அதிபதியாக கர்த்தர் உயர்த்தினார். ஆம், அடையாளப்படுத்துகிறார். தானியேலின் தேவனே தேவன் என்று நேபுகாத்நேச்சார் சொல்லுகிற அளவுக்கு, பறை சாற்றுகிற அளவுக்கு அருமையான தேவ பிள்ளைகளை தானியேலை கர்த்தர் அந்த தேசத்தில் அடையாளப்படுத்தினார். ஆமென். கர்த்தருக்கு அந்த பக்தி வைராக்கியமாய் நின்ற தானியேலை கர்த்தர் தேசத்தில் அடையாளப்படுத்துகிறார். மாத்திரமல்ல அருமையான தேவ பிள்ளைகளே, யோசேப்பை குறித்து நாம் பார்க்கும்போது யோசேப்பு கர்த்தருக்காக பக்தி வைராக்கியமாக இருந்தார். கர்த்தரோடு கூட இருந்தார். தேவனுக்கு விரோதமான பொல்லாப்பு செய்வதற்கு அவர் பயந்தார். இத்தனை பெரிய பொல்லாங்கு என் தேவனுக்கு விரோதமாய் நான் எப்படி செய்வேன் என்று சொல்லி அவர் தேவனுக்காக பக்தி வைராக்கியமாக இருந்தார். கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார் என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, அந்த யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்தார். யோசேப்பு ஒரு வாலிபனாக இருந்தாலும் அந்த வாலிபத்தின் நாட்களிலும் கர்த்தருக்காக வைராக்கியமாக இருந்தார். கர்த்தருடைய நாமத்திற்கு பயந்து இருந்தார். தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகி ஜீவித்தார். ஆகையால் கர்த்தர் அவரையும் அந்த எகிப்து தேசத்திலே இரண்டாம் அதிபதியாய் கர்த்தர் உயர்த்தினார். அருமையான தேவ பிள்ளைகளே, எகிப்து தேசத்தின் மன்னன் சொல்லுகிறார், யோசேப்புக்குள்ளே ஒரு விசேஷித்த ஆவி இருப்பதை அவர் காண்கிறார். ஆம், கர்த்தர் யோசேப்பை எகிப்து தேசத்தில் அடையாளப்படுத்தினார். ஆமேன். ஆண்டவருடைய வேதம் இவ்விதமாய் சொல்லுகிறது, என்னை கனம் பண்ணுகிறவர்களை நானும் கனம் பண்ணுவேன். கர்த்தருக்காக பக்தி வைராக்கியமாய் இருக்கிறவர்களை கர்த்தர் கனம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். அருமை தேவ பிள்ளையே, நீ பயப்படாதே. எல்லா சூழ்நிலைகளின் மத்தியிலும் கூட நீ உன் நம்பிக்கையை விட்டு விடாமல் தைரியமாய் கர்த்தரை நீ பின்பற்றி, எப்படிப்பட்ட போராட்டங்கள் வந்தாலும் கர்த்தர் உன்னை விட்டு விலகுவதில்லை. கர்த்தர் தேசத்தில் உன்னை அடையாளப்படுத்துவதற்காக ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் உன்னோடு கூட இருந்து உன்னை நடத்தி வருகிறார். நிச்சயமாய் அநேக கண்களுக்கு முன்பாக ஆச்சரியப்படுகிற விதமாய் கர்த்தர் உன் கொம்பை உயர்த்துவார். அன்று தேவ பிள்ளையே, கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அடுத்தபடியாக கர்த்தர் ஜெபிக்கிறவர்களை அடையாளப்படுத்துகிறார். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 9ஆம் அதிகாரம் 3, 4, 5, 6 வசனங்களை நாம் வாசித்து பார்க்கும்போது, அருமையான தேவ பிள்ளைகளை, எருசலேமின் அருவருப்புகளுக்காக பெருமூச்சு விட்டு அழுகிறவர்களின் நெற்றியிலே அடையாளத்தை போட சொல்லி கர்த்தர் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுகிறார். ஆம், அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்தில் தன்னை தாழ்த்தி தேசம் அழிகிற தேசத்திற்காய், தேசத்தில் இருக்கிற திருச்சபைகளுக்குள் இருக்கிற அருவருப்புகளுக்காய் கண்ணீரோடு பெருமூச்சு விட்டு கதறுவாய். ஆனால் என் ஆண்டவர் நெற்றியிலே அடையாளத்தை போடுகிறார். அடையாளம் போடப்பட்ட ஒருவனையும் சங்கார தூதன் கிட்டி சேர்வதில்லை. தேவனால் அடையாளத்தை பெற்ற உன்னை சத்துரு மேற்கொள்வது இல்லை. தேவனால் அடையாளத்தை பெற்ற உன்னை சத்துரு நெருங்குவதில்லை. தேவனால் அடையாளம் பெற்ற உன்னையும் உன் சந்ததிகளையும் கர்த்தர் தேசத்தில் கனப்படுத்துகிறவராய் இருக்கிறார். அருமையான தேவ பிள்ளையே, தேவனால் அடையாளம் பெற்ற மனுஷன் பாக்கியவான். வேதத்தில் இன்னும் ஒரு மனிதரை கூட நான் காண்பிக்கிறேன். மொர்தெகாய் தேவ சமூகத்தில் விழுந்து கிடந்தார். எஸ்தர் அரண்மனையிலே இருந்தாலும் கூட மொர்தெகாய் தன் யூத ஜனங்களுக்காக திறப்பிலே நின்றவன். ஆம் பிரியமான தேவ பிள்ளைகளே, இவன் அகாஸ்வேரு ராஜாவின் அரண்மனையின் முற்றத்திலே ஒரு காவலாளியை போல நின்று கொண்டு அங்கு நடக்கிறதான செய்திகளை அறியும்படியாக தினம் தினம் அந்த அரண்மனை முற்றத்தில் வந்து நின்று கொண்டே இருக்கிறதான இந்த மொர்தெகாய் தேவ ஜனங்களின் மேல கரிசனை உள்ளவராய், ஜனங்களுக்காய், யூத ஜனங்களுடைய மீட்புக்காய், யூத ஜனங்களுடைய அழிவில் இருந்தவர்களை விடுவிப்பதற்காக அவர் திறப்பிலே விழுந்து கிடந்தார். கர்த்தர் நல்லவர். அன்பு தேவ பிள்ளையே, அந்த மொர்தெகாயை கர்த்தர் தேசத்தில் கனப்படுத்தினார். ஆமானின் அரண்மனையை கர்த்தர் கொடுக்கிறார். ஆம் அருமையான தேவ பிள்ளைகளே, தேசத்திற்கு மொர்தெகாயை கர்த்தர் அடையாளமாய் நிறுத்துகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, தேவனுடைய சமூகத்தில் விழுந்து கிடக்கிறவனுடைய வாழ்க்கையில் கர்த்தர் அடையாளத்தை காண பண்ணுகிறார். தேவ சமூகத்தில் தன்னை தாழ்த்தி தன்னுடைய கண்ணீரை தேவ சமூகத்தில் விலை கிரயமாய் கொடுக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் என் அன்பு தேவ பிள்ளையை கர்த்தர் கனப்படுத்துகிறவராய் அடையாளப்படுத்துகிறவராய் இருக்கிறார். முழு யூத ஜனங்களுக்கு முன்பாக கர்த்தர் அந்த மொர்தெகாயை கனப்படுத்தினாரே. இன்றும் தேவ ஜனங்களுடைய மீட்புக்காய், தேவ ஜனங்களை அழிவிலிருந்து கர்த்தர் தப்புவிப்பதற்காய் திருச்சபைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொல்லி என் அன்பு தேவ ஜனமே, உங்களுடைய சொந்த ஜனங்கள் அழிந்து போகக்கூடாது என்று பாரத்தோடு கண்ணீரோடு திறப்பிலே நிற்பீர்கள். ஆனால் நிச்சயமாய் கர்த்தர் உங்களையும் உங்கள் சந்ததிகளையும் தேசத்தில் அடையாளப்படுத்துகிறவராய் இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, ஒரு மொர்தெகாய் நிமித்தமாய் முழு யூத ஜனங்களும் பாதுகாக்கப்பட்டார்கள். யூத ஜனங்களுக்காக எஸ்தரிடத்தில் பரிந்து பேசுகிறார், உபவாசத்தில் விழுந்து கிடக்கிறார். இந்த மொர்தெகாயின் ஜெபத்தை கர்த்தர் கேட்டார். மொர்தெகாயை கர்த்தர் மேன்மைப்படுத்தினார். தேசத்தில் கர்த்தர் கனப்படுத்தினார். ஆமானுடைய சகல நன்மைகளும் மொர்தெகாய்க்கு நேரே கொடுக்கப்பட்டது. கர்த்தரால் கனப்படுத்தப்பட்டார் மொர்தெகாய். பிரியமான தேவ பிள்ளைகளே, ஜெபித்த மொர்தெகாய் கனப்படுத்தப்பட்டார். ஜெபித்த தானியேல் தேசத்தில் கனப்படுத்தப்பட்டார், அடையாளப்படுத்தப்பட்டார். ஜெபித்ததான தேவ பிள்ளைகளே தேசத்தில் தேவன் அடையாளங்களாக அற்புதங்களாகவும் கர்த்தர் நிறுத்துகிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, நம்மையும் தேவ கரத்தில் ஒப்பு கொடுக்கலாமா? ஆண்டவர் நம்மை தேசத்தில் அடையாளங்களாக நிறுத்த விரும்புகிறார். யார் யாரை அடையாளங்களாய் தேசத்தில் தேவன் நிறுத்துகிறார்? அருமையான தேவ பிள்ளைகளை, முன்குறிக்கப்பட்டவர்களை அடையாளப்படுத்துகிறார். அவருடைய மகிமைக்கு முன்பாக நிற்பவர்களை, அவருடைய மகிமையை வாஞ்சிப்பவர்களை, மகிமைக்கு முன்பாக இருப்பவர்களை கர்த்தர் அடையாளப்படுத்துகிறார். அருமையான தேவ பிள்ளைகளை, பக்தி வைராக்கியம் உள்ளவர்களை கர்த்தர் அடையாளப்படுத்துகிறார். ஜெபிக்கிறவர்களை அடையாளப்படுத்துகிறார். இன்றைக்கு உங்களையும் கர்த்தர் அடையாளப்படுத்த விரும்புகிறார். தேசத்துக்கு உங்கள் சொந்த ஜனங்களுக்கு நடுவிலே கனப்படுத்த அடையாளப்படுத்த விரும்புகிறார். அர்ப்பணிங்கள். அன்பு பிதாவே, இதோ உம்முடைய கரத்தில் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். காத்திருக்கிற ஜனங்களுக்காய், தன் சொந்த ஜனங்களுக்காய், தன் சொந்த குடும்பங்களுக்காக, தன் சொந்த தேசத்திற்காக திறப்பிலே நின்று கண்ணீரோடு ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் அடையாளப்படுத்துவீராகப்பா. முன்குறிக்கப்பட்டவர்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் அடையாளப்படுத்த விரும்புகிறீர். இதோ உம்முடைய பிள்ளைகளை நீர் அடையாளப்படுத்துவீராக. பக்தி வைராக்கியமாய் வாழ்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் அடையாளப்படுத்துவீராக. இந்த நேரத்தில் தகப்பனே, என்னையும் நீர் அடையாளப்படுத்தும் என்று சொல்லி உம்முடைய சமூகத்திலே நிற்கிற, வாஞ்சிக்கிற, கதறுகிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கூட கரம் பிடித்து கர்த்தர் தூக்கி விடுவீராக. தேசத்தில் அடையாளங்களாக இவர்களை அற்புதங்களாக நிறுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த அன்பு கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியின் மூலம் ஆசீர்வாதத்தை ஜனங்கள் பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்வீராக. உம்முடைய பிள்ளைகள் நிகழ்ச்சிகளை பார்த்த ஒவ்வொரு வாழ்க்கையிலும் உம்முடைய அற்புத நன்மைகள் வெளிப்படட்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பு பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.